அல்லாஹ்வுடைய தூதர் என்னோடும் உங்களோடும் பேசுகிறார்கள். அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் அல் அதபுல் முஃப்ரத் என்று சொல்லுகிற கிரந்தத்தில் 87வது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீதை ஹசன் என்ற தரத்தில் கொண்டு வருகிறார்கள். இது போன்று வேறு புகாரியிலும் முஸ்லிமிலும் இதே போன்ற சில ஹதீதுகளும் வருகிறது. அதனால் இந்த செய்தியை ஒரு படிப்பினைக்காக வேண்டி சொல்கிறேன். லா தகூமு ஸஆ, மறுமையுடைய நாள் வராது, மறுமையுடைய நாள் வராது. ஹத்தா யக்துலர் ரஜுலு ஜாரஹு வஅகாஹு வஅபாஹு. எந்த அளவுக்கு என்றால், ஒரு வீட்டிலே உள்ள ஒரு மனிதன் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனை கொலை செய்கிற வரைக்கும், தன்னுடைய சகோதரனை கொலை செய்கிற வரைக்கும், தன்னை பெற்றெடுத்த தந்தையை கொலை செய்கிற வரைக்கும் மறுமையுடைய நாள் வரவே வராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இன்றைக்கு முதல் முதலாவது அடிச்சிட்டு சாகிற யாருன்னு கேட்டா பக்கத்து வீட்டுல உள்ளவன் தான். முதல் முதலாவது அடிச்சிட்டு சாகிற யாருன்னு கேட்டா ஒரே வாப்பாவுக்கு பிறந்த இரண்டு உறவுகள், சொத்து பிரச்சனை, அண்ணனை தம்பி கொண்டான், தம்பிய அண்ணன் கொண்டான், சொத்து பிரச்சனை, வாப்பாக்கு 5 பிள்ளைகள், வாப்பாவை பிள்ளைகள் கொண்டுட்டாங்க. சுபஹானல்லாஹ். இன்றைக்கு மீடியாவுல பரவலாக காணப்படுகிற மிக பயங்கரமான செய்திகள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறுமையுடைய நாள் வரவே வராது. எந்த அளவுக்கு என்றால், பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனை கொலை செய்கிற வரைக்கும், ஒரு சகோதரன் தன்னோடு பிறந்த ஒரு சகோதரனை கொலை செய்கிற வரைக்கும், ஒருவன் தன்னை பெற்றெடுத்த தந்தையை கொல்லுகிற வரைக்கும் மறுமையுடைய நாள் வராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்கிறார்.